அருட்பெரும் ஜோதி. மங்களகரமான மாசி மாத 12 ராசிக்குரிய ராசி பலன்களும் சொல்ல வேண்டிய செல்வ ஆகர்ஷண மந்திரங்களும் கவனமாக இருக்க வேண்டிய நாட்களும் அதிர்ஷ்ட நாட்களை பற்றி நான் உங்களுக்காக குபேர பீடத்திலிருந்து பதிவு செய்கின்றேன். இதில் சொல்லும் எளிய பரிகாரங்களையும் மந்திரங்களையும் இந்த மாசி மாதம் முழுவதும் நீங்கள் பயன்படுத்துவதன் மூலமாக உங்களை நோக்கி வரக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களிலிருந்து தாண்டி வர முடியும் என்ற சூட்சமத்துடன் இன்றைய ராசி பலனை பதிவு செய்கின்றேன். மாசி மாதம் என்பது அற்புதமான தெய்வீகமான விஷ்ணுபதி மாதம் என்று சொல்வார்கள். மாசி கயிறு பாசி படியும் என்று சொல்வார்கள். அதனால் சுமங்கலிக்கு மிகவும் உன்னதமான மாதமாக இது இருக்கும். பெண்களுக்கு வெற்றியை தரக்கூடிய மாதமாக இருக்கும். அதைவிட மிக முக்கியமான விஷயம், இந்த மாதத்துல தான் வராக பெருமாள் இந்த பிரபஞ்சத்துல வெளிப்பட்ட மாதமாகவும் இருக்கக்கூடியது. அதுக்கப்புறம் எல்லாம் வல்ல மகா சிவராத்திரி வரக்கூடிய மாதமும் மாசி சிவராத்திரி மகா சிவராத்திரி மாதம் பல்வேறு விதமான சிவ அவதாரங்கள் பிரபஞ்சத்தில் வெளிப்படுத்திய மாதம். இந்த மாதத்தில் 12 ராசிக்குரிய அற்புத ரகசியங்களை பகிர்ந்து கொள்கின்றேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை. குலதெய்வமே சரணம் குலதெய்வமே குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. மாசி மாத பலன் சரியாக பிப்ரவரி 13 மார்ச் 14 வரைக்கும் வரக்கூடிய இந்த பலன்களை பார்க்கலாம் வாருங்கள். மேசராசி அன்பர்களே நண்பர்களே, அஸ்வினி பரணி கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்த மேசராசி அன்பர்களுக்கு மாசி மாதம் முன்னேற்றமான மாதம். உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய மாதம். நேற்றைய கனவுகள் அத்தனையும் இன்று நிஜமாகும் மாதம். ராசிநாதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் தொட்டதெல்லாம் பொன்னாகும், கை வச்சதெல்லாம் வெற்றியை கொடுக்கும். செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் உங்களுக்கு நெருக்கடிகள் வந்தாலும் நீங்கள் மட்டுமே வெல்வீர்கள் இந்த மாதம் முழுவதும். அசுர வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்குகள் பெருகும். நிலைத்த வேலைகளை கிடைக்கும். வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பால் குடும்பத்தின் நிலை உயரும். பொன் பொருள் சேரும். இழுபறியாக இருந்த வழக்குகளுக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் பிப்ரவரி 21, 22, 23. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் பிப்ரவரி 16, 17, 25, 27. விநாயகர பகவானை தினந்தோறும் வழிபாடுகளை செய்யுங்கள். ஓம் கம் கணபதே நம என்கின்ற மந்திரத்தை ஜபம் செய்வதும், சனிக்கிழமை தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளித்து சனி பகவானுக்கு எள் தீபம் போடுவதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். உங்கள் நன்மையை ஏற்படுத்தி தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க.
ரிஷபராசி அன்பர்களே நண்பர்களே, கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம், ரோகிணி, மிருகசீரிடம் 1, 2ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு எதிலும் தைரியத்துடன் துணிச்சலுடன் செயல்பட வேண்டிய மாதம். எல்லா விஷயங்களிலும் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் பிப்ரவரி 21 வக்கர நிவர்த்தி அடைவதால் செயல்களில் கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப உறவுகளில் அனுசரித்து செல்வது நல்லது. வரவு செலவில் நிதானம் தேவை. ராகு எதிர்பார்த்த வருமானத்தை வழங்குவார். சூரியனால் தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார்கள். உத்தியோகம் ஏற்பட்ட பிரச்சனையில் இருந்து வெளியே வருவீர்கள். நீங்க இந்த கடந்த 2 மாதங்கள் எடுத்த முயற்சிகளில் எல்லாமே படிப்படியான முன்னேற்றங்கள் கண்ணுக்கு முன்னாடி உங்களுக்கு தோன்றும், உண்டாகும். புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கு அரசு சார்ந்த அனுமதிகள் கிடைக்கும். லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவுகள் கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு கைமேல் பலனை ஏற்படுத்தி தரும். மாசி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபகவானுக்கு விரதம் இருந்து ஓம் நம சிவாய மந்திரத்தை ஜபம் செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் பிப்ரவரி 22, 23, 24. அதிர்ஷ்டகரமான நாட்கள் பிப்ரவரி 20, மார்ச் 1, 6, 10. இந்த நாட்கள் பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வெற்றி கிடைக்க வேண்டும் என ரிஷபராசிக்காரர்களுக்காக பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. மிதுனராசி அன்பர்களே நண்பர்களே, மிருகசீரிடம் 3, 4ஆம் பாதம், திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களே நண்பர்களே, ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராகு தொழில் வியாபாரத்தில் ஆதாயத்தை ஏற்படுத்துவார். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்புகளாக இருப்பார்கள். எதிர்பார்த்த வரவு வரும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். சஞ்சரித்து வரும் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் உங்கள் வாழ்க்கையை வளமாக்குவார். தைரியத்தின் உடல்நிலையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். வழக்குகள் சாதகமாக அமையும். விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் 4, 6, 8ஆம் இடங்களை பார்ப்பதால் கடந்த மாதம் அஷ்டமா சூரியனில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். தாய் வழி உறவுகளின் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் திட்டமிருந்த வேலைகள் கைகூடி வரும். ஒரு குபேரர் சிலையை உங்கள் இல்லத்தில் வாங்கி வைப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் பிப்ரவரி 25, 26, 27. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் பிப்ரவரி 18, 21, மார்ச் 5, 9, 14. லட்சுமி நரசிம்மரை வழிபாடுகளை செய்வதும், சனிக்கிழமை விரதமிருந்து லட்சுமி நரசிம்மருக்கு 16 நெய் விளக்குகளை போடுவதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். ஏற்படுத்தி தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க.
கடகராசி அன்பர்களே நண்பர்களே, புனர்பூஷம் 4ஆம் பாதம் பூஷம் ஆயில்யத்தில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு மாசி மாதம் அதிர்ஷ்டகரமான மாதம். உங்கள் நட்சத்திரநாதன் சனி பகவான் அஷ்டமாஸ்தானத்தில் சஞ்சரித்தால் லாபஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதாலும் நெருக்கடிகள் விலகும், வருமானம் அதிகரிக்கும், உத்தியோகம் தொழிலில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும், நினைத்த வேலைகளை நினைத்தபடியே நடத்தி முடிப்பர். மாதம் முழுவதும் சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது. அரசு பணியாளர்கள் தங்கள் வேலையில் முழுமையான ஈடுபாட்டுடன் இருப்பது அவசியம். செவ்வாய் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் ஒரு சிலருக்கு மருத்துவ செலவும் விரய செலவும் ஏற்படும். அதனால் ஏதோ ஒரு கோயில் குளங்களுக்கு யாத்திரைகளாக சென்று வருவதன் மூலமாக விரய செலவுகள் சுப செலவுகளாக மாறும். வீடு வாகனம் வாங்குவீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறைகள் உண்டாகும். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் பிப்ரவரி 27, 28, மார்ச் 1. அதிர்ஷ்டகரமான நாட்கள் பிப்ரவரி 20, 21, மார்ச் 3, 11, 12. குரு பகவான் வழிபாடு கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். செவ்வாய்க்கிழமைக்கு முருகன் கோயில் சென்று வருவதும் ஓம் நற்பவி நற்பவி என்கின்ற மந்திரத்தை ஜபம் செய்து வருவதும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரும். தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. சிம்மராசி அன்பர்களே நண்பர்களே, மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்கள் பிப்ரவரி 16, 19, 25, மார்ச் 7 மற்றும் 10. கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் மார்ச் 1, 2. கணபதி வழிபாடும் லட்சுமி வழிபாடும் கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். மாசி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உப்பு விளக்கு போட்டு வழிபாடுகளை செய்யுங்கள். சுய கௌரவத்தை விட்டுக் கொடுக்காமல் வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறக்கு மாசி மாதம் நன்மையான மாதம். சப்தமஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்த நிலையில் உங்கள் ராசிநாதனும் மாதம் முழுவதும் அங்கே சஞ்சரிப்பதால் முன்பிருந்த சங்கடங்களும் பிரச்சனைகளும் காணாமல் போகும். பணியில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்கள் கிடைக்கும். வியாபாரிகள் தங்கள் பிசினஸ் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல முடியும். வெளியூர் சென்று வியாபாரத்தில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். பிப்ரவரி 26 முதல் புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் திட்டமிட்ட வேலைகள் நடக்கும். எதிர்பாராத பணவரவு வரும். கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. கன்னிராசி அன்பர்களே நண்பர்களே, உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், அஸ்தம் சித்திரை 1, 2ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் மனம் சொல்கிறபடி வாழ்ந்து உங்களுக்கு மனம் போல் வெற்றியை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக மாசி மாதம் யோகமான மாதமாக அமையப் போகிறது. உங்கள் செல்வாக்குகள் அந்தஸ்துகளும் உயரும். பணம், பேர், புகழ் பெருகும். நெருக்கடிகள் தீரும். 6ஆம் இடத்தில் ஆத்மக்காரன் உங்கள் ராசிநாதன் கர்மக்காரன் சஞ்சரித்து வருவதால் துணிச்சலும் நம்பிக்கையும் ஏற்படும். உங்கள் எதிர்பார்ப்பு இப்போது நனவாகும். இருளில் இருந்து வெளிச்சத்திற்கு வந்தது போல் உங்கள் நிலை மாறும். மனதில் இருந்த சிரமங்கள் குறையும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் அத்தனையுமே கைமேல் பலன்கள் ஏற்படுத்தி தருவார்.
ஆஞ்சநேயர் வழிபாடு கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். தினமும் ஸ்ரீராம ஜெயம் மந்திர ஜபம் செய்வதும் எழுதுவதும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி தரும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் மார்ச் 3, 4, 5. அதிர்ஷ்டகரமான நாட்கள் பிப்ரவரி 14, 19, 23, 28, மார்ச் 1 மற்றும் 5. பயன்படுத்தி வளம் பெறுங்கள். ஆஞ்சநேயர் சார்ந்த கோயிலுக்கு செல்வது, ஆஞ்சநேயர் டாலர் வாங்கி கழுத்தில் போட்டுக்கொள்வதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். வாழ்க. துலாம் ராசி அன்பர்களே நண்பர்களே, சித்திரை 3 4ஆம் பாதம், சுவாதி விசாகம் 1 2 3ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே நண்பர்களே, திட்டம் தீட்டி பொறுமையாக இருந்து செயல்பட்டு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய மாதம். உங்கள் நட்சத்திரநாதன் ராகு பகவான் நினைத்த வேலைகளை நினைத்தபடியே நடத்தி முடிப்பார். உடலில் இருந்த பாதிப்புகள் விலகும். வியாபாரத்திலும் தொழிலிலும் எதிரிகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். போட்டியாளர்கள் விலகிச் செல்வர். இழுபறியாக இருந்த வழக்கு சாதகமாகும். செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். புதிய முயற்சிகளில் ஈடுபாடு விரும்புவோர் பிப்ரவரி 26க்கு பிறகு எல்லா புது காரியங்களையும் தொடங்குங்கள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். சிலருக்கு புதிய சொத்தோ பணவரவோ நிச்சயமாக கிடைக்கும். வியாபாரத்தில் மற்றவர்களை நம்பி செயல்படாமல் உங்களை நம்பி செயல்படுவதன் மூலமாக வெற்றிகள் கிடைக்கும். உங்களுக்குரிய கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் மார்ச் 5, 6, 7. அதிர்ஷ்டகரமான நாட்கள் பிப்ரவரி 19, 24, 27, மார்ச் 6. துர்க்கை அம்மனை செவ்வாய் வெள்ளி எலுமிச்சம்பழம் தீபம் போட்டு வழிபாடுகளை செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் துர்க்கையே நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் ஜபம் செய்யுங்கள். நல்லது நடக்கும். வாழ்க. விருச்சகராசி அன்பர்களே நண்பர்களே, விசாகம் 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டில் இருக்கக்கூடிய விருச்சகராசி அன்பர்கள் நண்பர்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டகரமான மாதம். எதிர்பாராத பணவரவு வரும் மாதம். நீண்ட காலமாக இருந்த மனக்குழப்பங்கள் சரியாகும் மாதம். இழுப்பறியாக இருந்த வேலை முடியும் மாதம். சொத்து சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய மாதம். கண்டிப்பாக உங்க கடனுக்கு பணவரவு வரும். அதன் மூலமாக கடனை பாதியாவது அடைத்து நிம்மதி பெருமூச்சை விடக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். மாதா பிதாவின் ஆசைகளை இந்த மாதம் நீங்கள் எந்த அளவுக்கு வாங்குகிறீர்களோ அந்த அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் மார்ச் 7, 8, 9. அதிர்ஷ்டகரமான நாட்கள் பிப்ரவரி 18, 21, 27, மார்ச் 9, 12. முருகன் வழிபாடு கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். பழனி ஒரு முறை சென்று வருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் ஷௌம் சரவண பவ என்கின்ற மந்திரத்தை தினமும் ஜபம் செய்யுங்கள். வாழ்க. தனுசு ராசி அன்பர்களே நண்பர்களே, மூலம் பூராடம் உத்திராடம் 1ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு முன்னேற்றமான மாதம் மாசி மாதம். உங்கள் நட்சத்திர நாதன் சுக்கிரன் மாதம் முழுவதும் உங்களை வெற்றி நடை போட வைப்பார். முயற்சி ஸ்தானமான 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானும் சூரியனும் எடுத்த வேலைகளை எல்லாம் முடித்திடக்கூடிய சக்தியை வழங்குவார். தடைப்பட்ட வேலை எளிதாக நடக்கும். புதிய முயற்சிகள் சாதகமாகும். எதிர்பாராத பணவரவு உண்டு. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். பணம் எங்கேயாவது கேட்டிருந்தீங்கன்னா அந்த பணம் கைகூடி வரக்கூடிய சூழல்கள் ஏற்படும். கோயில்களுக்கு அதிகமாக இந்த மாதம் சென்று வருவது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரும். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் மார்ச் 9, 10, 11. அதிர்ஷ்டகரமான நாட்கள் பிப்ரவரி 16, 21, மார்ச் 3, 7, 12. ஆண்டாள் ரங்கநாதர் வழிபாடு கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். தினமும் காலையில் சூரிய வழிபாடுகள் செய்வதும் சூரியன் சார்ந்த யோக பயிற்சியை செய்வதும் சூரிய நமஸ்காரம் செய்வதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். கோல்டன் சன்ரைஸ் ஓம் சூரிய நாராயண மந்திரத்தை தனுசு ராசிக்காரர்கள் இந்த மாதம் முழுவதும் ஜபம் செய்வது நல்லதை ஏற்படுத்தி தரும். வாழ்க. மகர ராசி அன்பர்களே நண்பர்களே, உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம் அவிட்டம் 1, 2ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, மனதில் தெளிவு உண்டாகும். பக்தி மையத்தில் இருக்கக்கூடிய மாதமாகவும் சமீப காலத்தில் நீங்கள் சந்தித்து வந்த நெருக்கடியிலிருந்து விடுதலைகள் உண்டாகும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சி ஒவ்வொன்றும் வெற்றியாகும். சமுதாயத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். வியாபாரிகள் கலைஞர்களுக்கு எதிர்பாராத ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதிய முயற்சிகள் சாதகமாகும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத பணவரவும் எதிர்பாராத முன்னேற்றமும் தம்பதிகளுக்கு நல்ல பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவந்து நல் ஒற்றுமைகள் கிடைக்கும். வரவு செலவில் எப்போதும் நிதானம் தேவை. அஷ்டமஸ்தானத்திற்கு சுகஸ்தானத்திற்கும் சனி பகவானின் பார்வை உண்டாவதால் உடல்நிலையில் கவனம் வேண்டும். மருத்துவர்கள் கூறும் ஆலோசனையை பின்பற்றுவது நல்லது. தொழிலில் எதிர்பாராத ஆதாயமும் கிடைக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் பிப்ரவரி 12, 13, 14. அதிர்ஷ்டகரமான நாட்கள் பிப்ரவரி 19, 26, 28, மார்ச் 8, 10. முருகன் வழிபாடு கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். பழனி அல்லது மருதமலை சென்று வழிபாட்டு செய்து கொண்டு வாருங்கள். ஓம் ஷவும் சரவண பவ மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். நல்லது நடக்கும், வெற்றி கிடைக்கும். வாழ்க. கும்பராசி அன்பர்களே நண்பர்களே, அவிட்டம் 3, 4ஆம் பாதம், சதயம் பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே நண்பர்களே, உங்கள் நட்சத்திரநாதன் ராகு தன குடும்ப வாக்கு ஸ்தானத்திற்கு சஞ்சரிப்பதால் வரவில் தடை இருக்காது. குடும்பத்தில் ஏதேனும் குழப்பம் இருக்கும். சனியின் பார்வை 3, 10 இடங்களில் பதிவதால் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியாகும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். குரு பகவானும் 10ஆம் இடத்தை பார்ப்பதால் தடைப்பட்ட வேலை நடக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். நினைத்ததை சாதித்துக் கொள்ள முடியும். குரு பகவானின் பார்வையால் புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சி வெற்றியாகும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். உடலில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலக ஆரம்பிக்கும்.
உங்கள் செல்வாக்குகள் வெளிப்படும். புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் பிப்ரவரி 15, 17, 18, மார்ச் 14. அதிர்ஷ்டகரமான நாட்கள் பிப்ரவரி 18, 26, மார்ச் 8 மற்றும் 9. அனுமனை வழிபாடுகளை செய்வதும் தில்லைக்காளி என்கின்ற சிதம்பரம் தில்லைக்காளிக்கு சென்று வழிபாடுகளை செய்து வருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் பைரவருக்கு தேங்காய் தீபம் போட்டு வழிபாடுகளை செய்யுங்கள். ஓம் பைரவாய நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை செய்வதும் பைரவரின் வாகனமான நாய்க்கு உணவுகளை போடுவதும் உங்களுக்கு நல்லதை ஏற்படுத்தி தரும். வாழ்க. மீனராசி அன்பர்களே, நண்பர்களே, புரட்டாதி 4ஆம் பாதம் உத்தரட்டாதி ரேவதியில் இருக்கக்கூடிய மீனராசி நாம அன்பர்களே, எந்த வேலையிலும் நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய மாதமாக இது இருக்கும். ஆனால் கவனமும் பொறுமையாக செயல்பட வேண்டிய மாதம் இந்த மாதம். உங்கள் ராசிநாதன் 3ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்கள் வாழ்க்கையில் ஏதோனும் ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். குழப்பங்கள் நீடிக்கும். குரு பகவானின் பார்வை 7, 9, 11ஆம் இடங்களுக்கு கிடைப்பதால் அனைத்தையும் சமாளித்து குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளை விலக்கி வாழ்க்கை துணையுடன் ஆனந்தமாக இருப்பீர்கள். குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவதும் குலதெய்வ கோயிலுக்கு அரிசியை தானம் தருவதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமணம் கிடைக்கும். செய்து வரும் தொழிலில் அபரீதமான லாபமும் எதிர்பாராத திடீர் பணவரவும் வரும். வீண் செலவு இந்த மாதத்தில் அதிகரிக்கும். கவனம் முக்கியம். பணியாளர்கள் தங்கள் வேலையில் முழு ஈடுபாட்டுடன் செயலாற்றுவதில் மும்மரம் தேவை. உழைப்பாளர்களின் கடன் வாங்கி செலவு செய்வதை முடிந்தவரை தவிர்ப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் பிப்ரவரி 17, 18, 19. அதிர்ஷ்டகரமான நாட்கள் பிப்ரவரி 21, மார்ச் 3, 12, 14. குரு வழிபாடு கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். வியாழக்கிழமை விரதம் இருந்து அன்னதானம் செய்யுங்கள். ஓம் நற்பவி நற்பவி என்கின்ற மந்திரத்தை தினமும் ஜபம் செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அன்பு அன்பர்களே, நான் இங்கே பதிவு செஞ்சது பொதுவான ராசி பலன். இது ஒரு 60-70% உங்களுக்கு தெளிவாக இருக்கும். ஆனால் இதில் சொல்லக்கூடிய மந்திரம் உங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு வெற்றியை ஏற்படுத்தி தரும். சொன்ன தெய்வத்தையும் சொன்ன பரிகாரத்தையும் சொன்ன மந்திரத்தையும் இந்த மாதம் முழுவதுமே முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சாதகமாக பயிற்சியாக செய்யுங்க. ஏதோ ஒரு வரக்கூடிய எதிர்மறையும் கூட கண்ணுக்கு தெரியாமல் காணாமல் போகும். இதை பயன்படுத்தி வளம் பெறுங்கள். தனிப்பட்ட முறையில் உங்களோட பர்சனல் கன்சல்டிங் மூலமாக உங்கள் பிரச்சனைக்கு தீர்வுகளை தர முடியும். அது வாட்ஸ்அப்லையும் பெற்றுக்கொள்ளலாம், நேரடியாகவும் பெறலாம். அதை பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்ள தொலைபேசி எண்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாதம் நான் சென்னை, மதுரை, மலேசியா வர இருக்கின்றேன். அன்பர்கள் நண்பர்கள் கிழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு உங்கள் பேர்களை பதிவு செஞ்சு நம்மளோட தனிநபர் ஆலோசனையில் கலந்து கொள்ளலாம். நம்ம இப்போ தொடர்ந்து கல்பத்தொரு அப்படிங்கிற கொங்கண சித்தரின் பயிற்சி வகுப்புகளை உலகெங்கும் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த பயிற்சிகளிலும் நீங்கள் தாராளமாக கலந்து கொள்ளலாம். இதை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். என்னை தொடர்பு கொள்பவர்களின் வாழ்வில் தொடர்ந்து நேர்மறை ஆற்றல்களும் தெய்வ கடாட்சத்துடன் அபரீதமான செல்வ செழிப்புகள் ஏற்படும். வாழ்வில் முன்னேற்றம் வேண்டும் என்பவர்கள் தொடர்ந்து என்னை தொடர்பு கொள்ளுங்கள், வழிநடத்துகிறேன் உங்கள் வாழ்வு வளம் பெற. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.